அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாத அமாவாசையை நாம் இப்போது கொண்டாட இருக்கோம். அதாவது அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அது முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்கான வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதில் குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா, தான தர்மம் வழங்கினோம் அப்படின்னா பித்ருக்களுடைய ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வருஷத்தில் ஒரு மூணு அமாவாசையாவது நாம் தவற விடாமல் இந்த கடமைகளை நம்ம செய்யணும், வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் ஐப்பசி மாத அமாவாசை இவையெல்லாம் மகாலய அமாவாசையாக நாம் கொண்டாடுறோம். அதே போல தான் தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த ஆண்டு சித்திரை அமாவாசை மே ஏழாம் தேதியான செவ்வாய்க்கிழமை வருதுங்க. இன்றைய தினம் காலை பதினொன்று பதினெட்டு மணிக்கு துவங்கி மே எட்டாம் தேதி காலை ஒன்பது பத்தொன்பது மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. இந்த அமாவாசை திதியில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், ஏன் இந்த சித்திரை அமாவாசை இவ்வளவு சிறப்பானது, இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அப்பதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியர் ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டுல இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்ப எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேல வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டுல வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
மே ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த அமாவாசை வருது அப்படின்னு பார்த்தோம். இந்த நாளில் காலை பதினொன்று பதினெட்டு மணிக்கு துவங்கி மே எட்டாம் தேதியான காலை ஒன்பது பத்தொன்பது மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்குங்க. மே எட்டாம் தேதி காலை சூரிய உதய நேரத்தில் நாம் இந்த அமாவாசை திதி இருந்தாலும் காலை ஒன்பது பத்தொன்பது மணியோடு அமாவாசை நிறைவடைந்து விடுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை முடிந்த பிறகு பகல் பொழுதுல முன்னோர்களுக்கு படையலிட்டு படைப்பது கூடாது. இதனால் மே ஏழாம் தேதியே அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கிறோம். மே ஏழாம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலையில் சூரிய உதயத்துக்கு பிறகு புனித நீராடிட்டு காலை பதினோரு மணிக்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இதோடு சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறதால பல வகையில் நமக்கு நல்ல பலன்கள் இருக்குது. பல வகையில் ஆன்மீக சிறந்த வா ஆன்மீகத்தில் நிறைய சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது போல அமாவாசை திதிக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. சித்திரை மாத அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டா திருமணம், வேலை, தொழில் அப்படின்னு நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட தடைகளையும் விலக்கிவிட முடியும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்க, நீண்ட நாள் நோய்கள் இவையெல்லாம் நீங்க, பொதுவாகவே அமாவாசை நாளில் தானங்கள் வழங்குவதால் பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். உணவு, உடை போன்றவற்றை தானமாக வழங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சித்திரை மாத அமாவாசையில தானம் வழங்குவதால் அதனுடைய பலன் இரண்டு மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். சூரிய பகவான் சரியாக கிழக்கு திசையில உதிக்கக்கூடிய மாதம் சித்திரை மாதம். சித்திரை அமாவாசையில விரதம் இருந்து சூரியனுக்கு நீர் படைத்து வழிபட்டா ஜாதகத்துல சூரியனுடைய பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல சந்திரனுடைய பலம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா மனக்குழப்பங்கள் அகல வேண்டும் அப்படின்னு சொல்றவங்க சித்திரை மாத அமாவாசையில வழிபாடு செய்தாங்க அப்படின்னு சொன்னா அது நிச்சயமா மிகவும் நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால நீங்களும் இந்த வரக்கூடிய சித்திரை அமாவாசையை தவற விடாம கடைபிடிங்க. கண்டிப்பா இந்த அமாவாசையில நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமாவாசை வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடாக தாங்க நம்ம பார்க்குறோம். பௌர்ணமி அமாவாசை அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவே முக்கியமான தினமாக நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் இந்த அமாவாசையை நீங்கள் தவறு விடாமல் கடைபிடித்து வாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் நல்ல பலன்கள் இருக்குது. குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் நாம் காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இந்த இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தான தர்மம் கொடுத்தோம் அப்படின்னா அவர்களுடைய ஆசியை முழுமையாக பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீண்ட ஆயுளோடு நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்வதற்கு இதுவும் ஒரு வழியாக கருதப்படுது. புது நிலவு, மறைமதி அல்லது அமாவாசை அப்படிங்கிறது நிலவினுடைய முதல் கலை அப்படின்னு சொல்லுவாங்க. வானியல் படி நிலவக்கூடிய கதிரவனும் ஒரே நேர்கோட்டில் வரும் நாளே புது நிலவு அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த நாளில் கதிரவ ஒளியானது புவியிலிருந்து காண இயலாத நிலவின் பிற்பக்கத்தில் முழுமையாக பதியுது. எனவே இந்த நாளில் புது புவியை நோக்கி இருக்கக்கூடிய நிலவின் முற்பக்கம் ஒளியின்றி இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்ம நீர்நிலைகளுக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. ஆனால் அந்த அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நம்ம வீடுகளில் இருந்தே கூட நாம் வழிபாடு செய்யலாம். அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது.
அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வரும் அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஒன்றையொன்று சந்தித்து கொள்ளும் அப்படின்னு பார்த்தோம். அன்று நம்ம முன்னோர்கள் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வருவாங்களாம். தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிப்பாங்க. அவர்களுடைய வாரிசுகள் துவங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பகிர்கிறாங்க, ஆசீர்வாதமும் செய்வாங்க. எனவே பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதால தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் அப்படின்னு சொல்றதால அது நல்ல நாள் தான். நீங்க எந்த விதமான பயமும் வேண்டாம். இந்துக்களினுடைய இந்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது தை, ஆடி, புரட்டாசி, மாசி அமாவாசைகள்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம். இந்த நாளில் நாம் மாமிச ஆகாரம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அமாவாசையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூளை பிற்காலத்தில் அதீதமான வேலை செய்யும் அப்படின்னு விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்குங்க. அமாவாசையில் விபத்துகள் கூடுதலாக ஏற்படுவதாக கூட சொல்லப்படுது. சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதால் முழு முனை அப்படின்னு சொல்லக்கூடிய நெற்றிக்கண் பலப்படுது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரங்களின் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறாங்க. கடல்ல நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அநேக குரு பூஜைகள் மற்றும் அதிர்ஷ்டா அதிஷ்டான பூஜைகள் அமாவாசை அன்னைக்கு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனுடைய ஒளிக்கற்றையில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை புசிக்குமா. இதுதான் அதற்கு உணவு. அமாவாசை அன்னைக்கு சந்திரனுடைய ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காதான். இதனால ஆவிகள் உணவுக்கு திண்டாடுமா. பசி தாங்க முடியாம ரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வருவாங்களாம். அப்போது நம்ம யாராவது பார்க்குறாங்களா, நினைக்கிறாங்களா, நமக்கு யாராவது தர்ப்பணம் கொடுக்குறாங்களா, படையல் வைக்கிறாங்களா அப்படின்னு கவனிப்பாங்களாம். அப்படி ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தங்களால் இயன்ற உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்னைக்கு அன்னம் அளிக்கலாம். அமாவாசை, பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல செய்வது ரொம்பவே நல்லது. முடியாதவங்க தங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்துல செய்யலாம், வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு தலையில எண்ணெய் தடவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புண்ணிய தலங்கள்ல கடல்ல நீராடலாம் அல்லது நதியில நீராடலாம். அமாவாசை அன்னைக்கு காலை சூரிய உதயத்தின் போது கடல்ல எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். இதனால வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகள்ல அமாவாசை அன்னைக்கு மட்டும் மரம், செடி, கொடிகளையோ அல்லது காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாத அமாவாசை என்றும் அன்னதானம் செய்ய முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி அமாவாசை நாட்களில் அன்னதானம் செய்வது நல்லதுங்க. புரட்டாசி அமாவாசையில் தானம் செய்தோம் அப்படின்னா பனிரெண்டு ஆண்டுகளுக்கு அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மிகவும் நல்ல பலன்களுடைய இந்த அமாவாசையை பற்றி நாம் இந்த வீடியோ முழுவதும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.